அமைச்சர் உதயநிதியை வரவேற்பதற்காக பல கிலோமீட்டர் தூரம் கொடிகளை நட்டு வைத்து முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக போடப்பட்ட சாலையின் இரு பக்கமும் நடைபாதை கற்களை பெயர்த்து எடுத்து சேதப்படுத்திய திமுகவினர். பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கும் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம் மற்றும் மணல்மேடு ஆகிய இடங்களில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை புரிந்தார். இதற்காக குத்தாலம் நகரத்தில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு திமுக கொடி கம்பங்களை திமுகவினர் நட்டு வைத்திருந்தனர். கும்பகோணம் சீர்காழி இடையே நெடுஞ்சாலைத்துறை சார்பாக முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக சாலை அகலப்படுத்தப்பட்டு இரண்டு புறமும் வாகனங்களை நிறுத்துவதற்கும் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கும் பார்க்கிங் டைல்ஸ் பதிக்கப்பட்டு இருந்தது. இந்த கற்களை பெயர்த்து எடுத்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கொடிகளை நட்டு வைத்துள்ளனர். இந்த சாலை இன்னும் நிறைவடைந்து திறப்பு விழா நடைபெறாத நிலையில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையை திமுகவினர் சேதப்படுத்தியுள்ளனர். ஒரு இடத்தில் பெயர்க்கப்பட்டால் மழைக்காலங்களில் தொடர்ந்து சாலை சேதம் அடையும் நிலை உள்ளதால் சேதமடைந்த கற்களை திமுகவினரிடம் அபராதம் விதித்து மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்றும் பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கும் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.